உங்கள் பொத்துவில் மீனவன் இன்று நம்மட படகு கடலுக்கு போயிருந்தது, நம்ம போகலை. ஒரு கெந்தன் மீன் உங்களுக்கு தெரியும், கிளவால் கிளவால் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ
இது எத்தனை கிலோன்னு சொல்லி எங்களோட சகோதரர் ஜிபிரி இணைகிறார்.
மிஷின்ல எல்லாம் ஓடி ஓடி தூண்டல்
இவர் தான் இன்றைக்கு போயிருந்தார். பார்ப்போம். மீனை மூடி வச்சுக்கிறாங்க.
ரெண்டு கூட
ஒரு ஐம்பத்தி அஞ்சு கிலோ அறுபது கிலோவுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மீன் வடிவையும் பார்ப்போம்.
எத்தனை எழுபது கிலோமீட்டர்
சாரி, அறுபது எழுபது கிலோ எழுபது கிலோ வரும்
ආ පොළොවනේ
இருக்கும். ஓ கிலோ. ம் ஈழத்து Meenawan Thasleem.
இங்கே இருக்குமா? இங்கே எப்படி
எப்படி?
இதாக இதாக இருக்கீங்களா?
இது வந்து அப்படியோ கொம்பனிக்கு தான் அனுப்புவாங்க. கொழும்புக்கு அப்படியே ஐஸ் அடித்து அனுப்புவாங்க. இப்போ இந்த இந்த டைம் வந்து மீன் மிகவும் குறைவான டைம். போனாங்கன்னா இப்படி தான் ஒவ்வொரு மீன் தான் பிடிக்கும். பிடிச்சா பெரும் மீன் தான்.
ඕකට දාන්න කඩන්න.
මේ කූඩ දාලා කිරනවානේ වාඩියට.
ඔව් ඇත්ත දාන්න.
ஓ ஓ தனியாக உடைக்காம உடைய மீன். மீனை தூக்குறதை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். இது வந்து எப்படி பிடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கம்பு கட்டிக்கிறான் பாருங்க. இந்த கம்புல தங்குசை கட்டி தங்குசுக்கு ஒரு இருபத்தஞ்சி பாவத்துக்கு முன்னுக்கு என்ன செய்வாங்கன்னா பிளாஸ்டிக் மீனை போடுவாங்க. ரெண்டு பேரும் மிச்சம் கஷ்டப்பட்டு கரையில் தூக்குறாங்க. ஆனால் கடலுக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க பார்ப்போம்.
அப்படி நீங்க இந்த கம்புக்குள்ள இறக்க வரலாமா?
ஓ கம்பில் கொத்துது கவனம்.
நீங்க இறங்கணும்.
இன்றைக்கு இதில் விலை வந்து உபதரம் இன்றைக்கு எவ்வளோ கிலோ போகுதோ கிலவால்
மாற்றி ஏற்றணுமா?
பெருசுன்றதால இதெல்லாம் கொம்பனி கொம்பனி. இன்னொரு படகு வந்து இழுக்கிறாங்க பாருங்க. இது எத்தனை கிலோ இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் போய் நம்ம என்ன செய்வோம்னா இருக்கும்போது பார்ப்போம். எழுபது கிலோவுக்கு மதிக்கப்பட்டிருக்கு.
சிக்கிச்சேன்டா அம்மாட்ட சிக்கல் பாருங்க வலுமாண்டு.
இது வந்து தனி சத மீன். இதை வெட்டினா சிவப்பாக இருக்கும். கிழவாலை வந்து மூணு வகை கிழவால் இருக்கு. இந்த வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய கிழவால் மீன். இது வந்து தனி சத மீன் பாபிகோ மற்றும்
போட்டோ
அதால போடா இதுக்குள்ள எடுக்குள்ள விஷாம.
வாடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஐம்பத்தேழு கிலோ. கூடைக்குள்ள நீக்க மர வட்டியால இருக்கா?
அப்பம் இருக்க போகிறார்கள்.
எதுடா?